Hi friends, welcome to my channel. நம்ம இப்போ பாரதியாரை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். பாரதியார் வந்து உரைநடையில் தமிழில் மொத்தம் 3 பகுதியை பிரிச்சிருக்காங்க. பகுதி ஆல வந்து இலக்கணம், பகுதி ஆல இலக்கியம், பகுதி ஈல வந்து உரைநடை. உரைநடையில் பாரதியாரை பற்றி தகவல்லாம் கேட்டிருப்பாங்க. நம்ம இன்னைக்கு பாரதியாரை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். பாரதியாரை பற்றி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதாவது 6th first டைம்ல 29ஆம் நம்பர் பக்கத்தில் இருக்கிற பாரதியார் பற்றின டீட்டெயில் எல்லாமே நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. அடுத்து நம்ம 6th first டைம்லேயே 56ஆம் நம்பர் பக்கத்தில் பாரதியாரை பற்றின ஒரு பாடல் ஒன்று இருக்குது. அந்த பாடலை பற்றி பார்க்கலாம் வாங்க. வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம், சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் காப்போம் அப்படின்ட்டு பாரதியார் பாடியிருக்காரு. இந்த பாடல் வரிகளை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பா இதுல இருந்து கண்டிப்பா கேள்வி கேட்பாங்க. வானை அளப்போம் டேஷ் மீனை அளப்போம் அப்படின்ட்டு கேட்பாங்க. சந்திர மண்டலத்தியல் டேஷ் தெளிவோம் அப்படின்னு கேட்பாங்க. சந்தி டேஷ் சாத்திரம் காப்போம் அப்படின்ட்டு கேட்பாங்க. இதெல்லாமே பாடல் வரிகள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நல்லா படிச்சுக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க. நீங்க கையில எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே மறக்காது. தனியாக ஒரு நோட் போட்டு எழுதிக்கோங்க. அடுத்தது 6th second டைம்ல 51 நம்பர் பக்கத்துல பாரதியாரை பத்தின ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. வாங்க அதை பத்தி பார்க்கலாம். வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம், அடி மேலே கடல் முழுவதும் கப்பல் விடுவோம், கங்கை நதிபுறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறுகொள்வோம், சிங்க மராட்டியர்த்தம் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போம் அப்படின்ட்டு பாரதியார் பாடியிருக்காரு. இது வந்து அந்த காலத்துல பண்டமாற்று முறைகள், அதாவது நீங்க இந்த பொருளை வச்சுட்டு எனக்கு அந்த பொருள் கொடுங்க அப்படின்ட்டு பண்டமாற்று முறை இருந்திருக்கும். அதை மீன் பண்ணி இந்த பாட்டை எழுதியிருக்காரு. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடல், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. உங்க கைப்பட நீங்க எப்பயுமே எழுதி அதை நீங்க ரிப்பீட்டா படிச்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு மறக்காது, நல்லா மெமரி ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு பாரதியார் பத்தின 2 பாடல் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. TNPSC படிக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.